Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Make America Great Again என்ற செயல் திட்டத்தின் முக்கிய முகமாக விளங்கிய முப்பத்தி ஓரு வயதான சார்லி கிர்க் அதிபர் ட்ரம்பின் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்து வந்தார். தாராளவாத சார்பு கொண்ட அமெரிக்க கல்லூரிகளில் பழமைவாத கொள்கைகளை பரப்புவதை நோக்கமாக கொண்ட டேர்னிங் பாயிண்ட் யுஎஸ்ஏ அமைப்பின் நிர்வாக இயக்குநரான சார்லி கிர்க் தீவிர பழமைவாத கொள்கை உடையவர். சுமார் எண்ணூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் செயல்பாடுகளை கொண்டுள்ள இந்த அமைப்பு தொடர்ச்சியாக மாணவர்களுடன் கலந்துரையாடல் மற்றும் கேள்வி பதில் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. சிறந்த பாட்காஸ்டரான சார்லி கிர்க்கை எக்ஸில் ஐந்து புள்ளி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான இளைஞர்கள் பின்தொடர்கிறார்கள். இதைவிட அதிகமாக டிக்டாக்கில் ஏழு புள்ளி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான ரசிகர்கள் சார்லி கிர்க்கை பின்தொடர்கிறார்கள். அமெரிக்கா மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் குறிப்பிடத்தக்க சமூக ஊடக ஆளுமையாக விளங்கிய சார்லி கிர்க் சமீபத்தில் அமெரிக்கன் கம்பேக் டூர் என்ற நிகழ்ச்சியை தொடங்கும் திட்டத்தை அறிவித்திருந்தார். பதினைந்து நிகழ்ச்சிகளின் முதல் நிகழ்ச்சி கடந்த புதன்கிழமை யூட்டா வேலி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. சார்லி கிர்க் நிகழ்ச்சியில் புகழ்பெற்ற ப்ரூமிராங் என்ற பகுதியில் பார்வையாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் எத்தனை திருநங்கைகள் அமெரிக்காவில் பொதுமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர் என்ற கேள்வி சார்லி கிர்க்கிடம் வைக்கப்பட்டது. சுமார் நான்காயிரம் பார்வையாளர்களின் கைத்தட்டலுக்கு இடையே அதிகமானவர்கள் என்று அவர் பதிலளித்தார். ஏதோ சத்தம் கேட்க தனது கழுத்தை தடவிய சார்லி கிர்க் ரத்தம் வடிந்த நிலையில் சேரில் இருந்து கீழே சரிந்தார். அவரது பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை ஸ்ட்ரெச்சரில் அழைத்து சென்றனர். என்ன நடக்கிறது என்று புரியாமல் கூச்சலும் குழப்பமும் நிலவியது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரும் பதறியபடியே ஓடத் தொடங்கினர். இந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வேகமாக வைரலானது. பழமைவாத செயல்பாட்டாளரான சார்லி கிர்க் ஒரு ஒற்றை தோட்டாவால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றும் தொலைவில் இருந்து நூலக கட்டிடத்தின் மேலிருந்து சுடப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முழு கருப்பு நிற உடை அணிந்த கருப்பு முகமுடியுடன் ஒருவர் நீண்ட கருப்பு துப்பாக்கியால் சுட்டதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சார்லி கிர்க்கை கொன்ற நபரை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக எஃப் பி ஐ இயக்குநர் காஷ் படேல் கூறியுள்ளார். பழமைவாத மதிப்புகளுக்காக போராடிய தியாகி என்று தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சுதந்திரம், ஜனநாயகம், நீதி மற்றும் அமெரிக்க மக்களுக்காக சார்லி கிர்க் போராடினார் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். கிர்க்குக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அமெரிக்க கொடி வரும் பதினான்காம் தேதி வரை அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட வேண்டும் என்றும் அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஆண்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீது இரண்டு கொலை முயற்சி தாக்குதல்கள் நடந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் அரசியல் நோக்கங்களுக்காக படுகொலைகள் அதிகரித்து வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
Wherever you go, whatever You do, throw a little at it.
Omax, Vest and Briefs.